ஞானமே வடிவாகிய ஆதி வயலூர் வள்ளல் பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களின் ஆசியினாலும் சிறப்புக்குரிய அற்புதமான இந்த ஞான வேள்வியிலே இன்றைய தினம் குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா என்பதை பற்றி பேசுவதற்கு மேற்கொள்கின்றேன். தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது. அப்படி குறிக்கோளோடு வாழ்ந்தவர்கள் தானும் வாழ்ந்தார்கள், மற்றவர்களையும் வாழ வைத்தார்கள். அப்படி வாழ்ந்து காட்டியவர்களிலே முதன்மையானவர்கள் என்று சொன்னால் தெய்வ புலவர் திருவள்ளுவர் முதல் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகள் வரை பல பல கோடான கோடி ஞானியர்களும் மேதைகளும் தியாகிகளும் மகான்களும் ஆவார்கள். ஆகவே மனிதர்களினுடைய வாழ்க்கையிலே லட்சியம், குறிக்கோள் என்பதெல்லாம் மிக மிக இன்றியமையாத உன்னதமான சிறப்புக்குரிய ஒரு இன்பகரமான விஷயங்கள் என்றே சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா வகையான மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு குறை என்பது இருந்து கொண்டே இருக்கும். குறை இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. சாதாரணமாக வீடே இல்லாமல் தெருவோரத்திலே வசிப்பவர் ஒரு கூரை வீட்டில் இருக்கிறவரை பார்த்து குறைப்பட்டுக் கொள்வர். நமக்கு வானமே கூரையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, அவனுக்கு இருப்பதற்கு ஒரு கூரை வீடாவது இருக்கிறதே அப்படின்னு. அந்த கூரை வீட்டுல இருக்கிறவர் ஒரு ஓட்டு வீட்டுல இருக்கிறவரை பார்த்து கஷ்டப்படுவார். நாம வருஷத்துக்கு வருஷம் இந்த கீத்தை மாத்த வேண்டியதா இருக்குதே, அவன் மாத்தாம சௌகரியமா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்தை ஓட்டுறானே அப்படின்னு. அந்த ஓட்டு வீட்டுல இருக்கிறவரு மாடி வீட்டுல இருக்கிறவரை பார்த்து கஷ்டப்படுவார். முந்தா நாள் வந்தவன்லாம் மாடி மேல மாடி கட்டிக்கிட்டு அம்மாடியோன்னு உட்கார்ந்துட்டா, நானும் அதே ஆபீஸ்ல நாற்பது வருஷமா குப்பை கொட்டுறேன், என்னால இந்த ஓட்டு வீட்டை மாத்த முடியலையே. வாகனமே இல்லாமல் நடந்து போற மனிதர், நடராஜா சர்வீஸ். ஒரு சைக்கிள்ல போறவனை பார்த்து நினைப்பான், நமக்கு கால் வலிக்குது, அமைக்கி விடுறதுக்கும் வீட்டுல ஆள் இல்ல, வண்டி வாங்குறதுக்கும் கையில வசதி கிடையாது, அவன் ஒரு சைக்கிள்லயாவது போறானே. சைக்கிளுக்கு முன்னாடி ஒரு டூ வீலர் போச்சுன்னா அந்த சைக்கிள்ல போறால அந்த டூ வீலர்ல போறவனை பார்த்து கஷ்டப்படுவான். அவன் மிதிக்காம போறான், நாம மிதிச்சுக்கிட்டு போறோமேன்னு. அந்த டூ வீலருக்கு முன்னாடி ஒரு கார், அதுல டிரைவர் ஓட்ட முதலாளி உட்கார்ந்து போனாரு. இவருக்கு மனசுக்குள்ள என்ன நினைக்குது, இதை நம்மளே ஓடிட்டு போறோமே, இந்த மாதிரி டிரைவர் ஓட்ட முதலாளி உட்கார்ந்து போறதுதான் நிஜமான சுகம். அந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற முதலாளி நினைச்சார், எல்லாம் இருக்குது, ஆனா வீட்டுக்கு போனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, ஆபீஸ்க்கு போனாலும் நிம்மதி இருக்க மாட்டேங்குது, எங்க போறதுன்னு தெரியல.
இப்படி எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில, உங்களுக்காக இருக்கட்டும் எனக்காகவும் இருக்கட்டும், எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு குறைகள் இருந்து கொண்டே இருக்கும். இது மனிதனுடைய இயல்பு. சரி, மனிதர்களை விட்டுருங்க, மனிதர்களை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு நாம சொல்றது தேவர்கள் தான். அந்த தேவர்களுக்கு ஏதாவது குறை இருக்கிறதா அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டேதான் இருக்குது. சந்திர பகவான் தேய்ந்து தேய்ந்து வளர்கிறார். சூரியனுக்கு முன்பல் கிடையாது, யமனுக்கு புழுக்கால், பிரம்மதேவனுக்கு பாவம் ஒரு தலையே இல்லை, எடுத்துட்டார். சரி, இப்படியே கொஞ்சம் அப்படியே போனீங்கன்னா பெருமாள், பெருமாளை கொஞ்சம் அப்படி வைப்போம், அவருக்கு மேல சிவபெருமான். இந்த சிவபெருமான் கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு ஏதாவது குறை இருக்கிறதானா அவருக்கு கூட குறை உண்டா. என்ன குறையா? அம்மா அப்பா இல்லாத குறை சிவபெருமானுக்கு. அவருக்கு அம்மா அப்பா கிடையாது. தாயுமினி தந்தையினி தான் தெரியும் கானேன் நராதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதின்னு சொல்றோம். அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, இது என்ன பெரிய குறையா? இப்ப இருக்கிற பிள்ளைங்கள்ட்ட சொன்னா ரொம்ப நிம்மதிங்க, அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடையாது, நம்மள தொல்லை பண்றதுக்கு ஆளே கிடையாது, I am free bird, நான் எப்படி வேணாலும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். ஆனா இருந்து பார்த்தாதான் தெரியும் அம்மா அப்பா இல்லைன்னா எவ்வளவு குறை. அவ்வளோ பெரிய சிவபெருமானே அடி வாங்கினாராம். யார்கிட்ட எல்லாம் அடி வாங்கினாராம்? பட்டியலே போட்டார். வில்லால் அடிக்க செருப்பு காலால் ஒருவன் உதைக்க, வெகுண்டு ஒருவன் கல்லால் எரிய, பிரம்பால் அடிக்க கடிவண்டுகூர் அம்மா இலா குறையினார். அம்மா இல்லாததுனால இத்தனை பேர்கிட்டையும் சுவாமி அடி வாங்கினார். அம்மா இருந்தா கேப்பா, ஏன்டா என் பிள்ளைய அடிச்சேன்னு. அம்மா இல்லாதான் யார் கேப்பா? ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. அம்மா இல்லாததுனால சுவாமி இத்தனை பேர்கிட்டயும் அடி வாங்கினாராம். அதனால சுவாமி என்ன பண்ணார்? காரைக்காலிலே அவதரித்த அம்மையாரை, காரைக்கால் அம்மையாரை தனக்கு தாயாக ஏற்றுக்கொண்டார். திருவன்காடர் என்கின்ற நாமத்தோடு வந்து இவ்வுலகில் பிறந்த பட்டினத்து சுவாமிகளை இறைவன் தனக்கு தந்தையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய குறையை அவர் என்ன பண்ணார்? போக்கிட்டார். சரி, இப்ப பெருமாளுக்கு வருவோம். குறைகள் அப்படிங்கறது நமக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? நம்மளை காப்பாத்தணும். காக்கும் கடவுள் யாரு அப்படின்னா நாராயணர். காக்கும் கடவுள் நாராயணரே குறையில்லாமல் இருக்கிறாரான்னா கேள்விக்குறியான விஷயம்தான். அவருக்கும் நிறைய குறைகள் இருக்குதான். எத்தனை குறைகள் இருக்கு நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வரேன் கேளுங்க. அவர் முதன் முதல்ல என்ன பண்ணாரு, இந்த பார்க்கடல் கடைஞ்சாங்க பாத்தீங்களா? அந்த பார்க்கடல் கடைந்த போது அதிலிருந்து வெளிப்பட்டது பல விஷயங்கள் வந்து.
அதற்குள்ளே இருந்துதான் சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, சீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பகமரம் எல்லாம் உள்ளே இருந்துதான் வந்தது. கடைசியாகத்தான் அமிர்த கலசம் வந்தது. இது நமக்கு தெரிஞ்ச கதை. இப்படி ஒன்னொன்னா வரும்போது ஒன்னொன்னா வரும்போது என்ன பண்ணாங்க, ஆளாளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிட்டாங்க. பகவான் என்ன பண்ணாரு, சீதேவியை மணந்து கொண்டார். இவர் மணந்து கொண்டு இப்ப புதுசா கல்யாணம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்க நம்மள என்ன பண்ணுவாங்கன்னா விருந்துக்கு கூப்பிடுவாங்க. ஒரு மூணு மாசம் சொந்தக்காரங்க எல்லாம் கொண்டாடுவாங்க. அப்புறம் ஒருத்தரும் கவனிக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். ஒரு மூணு மாசம் சாப்பிடறதுக்கு வயிறே இருக்காது. அவங்க வீட்டுல விருந்து, இங்க விருந்து, அங்க போகணும், இங்க போகணும், அவங்க பாக்கணும், இவங்கள பாக்கணும், புதுசு புதுசா ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கும். ஒரே குஷி தான். கல்யாணமான கொஞ்ச நாள் தலையும் புரியாது காலும் புரியாதுங்கிறாங்கல்ல, அதுல இதுவும் சேர்ந்துக்கும். அப்படி நாராயணர் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே சிவபெருமான் என்ன பண்ணார், ஒரு நாள் பெருமாளை கூப்பிட்டு சொன்னார், நாராயணரே ஒரு நாளைக்கு உங்க மனைவியை அழைச்சிட்டு நம்ம கைலாசத்துக்கு இரவு விருந்துக்கு வாங்க. இப்பதான் நைட்டு டின்னர், கேண்டில் டின்னர் எல்லாம் புதுசா நம்ம கண்டுபிடிச்சோம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் கைலாசத்திலேயே உண்டு, வைகுந்தத்திலேயே உண்டு. நாம எதையும் புதுசா கண்டுபிடிக்கவே முடியாது இந்த உலகத்துல. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க இரவு விருந்துக்கு வந்துருங்க அப்படின்னாரு. சரின்னு இவர் என்ன பண்ணாரு, போய் சொல்லணும்ல, அம்மா இந்த மாதிரி ராத்திரி விருந்துக்கு சுவாமி நம்மள அழைச்சிருக்கிறார், நம்ம ரெண்டு பேரும் போகணும்னு. அந்த அம்மாக்கு கோவம் வந்துருச்சு. அந்த அம்மா சொன்னா, இந்த பாருங்க, எப்ப பார்த்தாலும் அங்க வா இங்க வா, அங்க விருந்து இங்க விருந்துலாம் உங்க பின்னாடி எல்லாம் என்னால அலைய முடியாது, எனக்கே எக்கச்சக்கமான வேலை இருக்குது, நான் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்க மாட்டேன். அவளுக்கு என்ன வேலை, உருண்டு ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை. அதனால்தான் பேரே என்ன செல்வம்னு வச்சாங்க. செல்வம் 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 செல்வம்னு அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்காது. என்னால ஒரே இடத்துல எல்லாம் இருக்க முடியாது, அதனால நீங்க அங்க வா இங்க வான்லாம் கூப்பிட்டா உங்க பின்னாடி என்னால சுத்த முடியாது. இஷ்டம்னா சொல்லுங்க, இப்ப இருக்கிறேன், இல்லைன்னா எனக்கு இப்பவே வேலை இருக்கு, கிளம்பி போயிருவேன் இந்த அம்மான்னு. இவருக்கு பாவம் ரொம்ப கஷ்டமா போச்சு. என்னடா இது, சே இந்த அம்மா வந்து எங்கேயும் வரவே மாட்டேங்கிறாளே, ஒரு விருந்துக்கும் கூப்பிட்டாலும் இப்படி திட்டிகிட்டே இருக்கிறார், என்ன பண்றதுன்னு பார்த்தார். பூதேவி கல்யாணம் பண்ண. அந்த அம்மா என்னன்னா, அந்த அம்மாக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன பேரு, சாயாதேவின்னு பேர். அவ என்ன பண்ணுவா, ஆடவும் மாட்டா அசையவும் மாட்டா. அவ அசைஞ்சா நமக்கு எது என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அவ அசையாம இருந்தா நாமெல்லாம் அசையலாம், அந்த அம்மா அசைஞ்சன்னா நம்ம எல்லாம் அசைவில்லாம போயிடுவோம். அதனால நாமெல்லாம் அசைறதுக்கும் ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் எல்லாத்தையும் தாங்கி பொறுமையா இருப்பவள் பூதேவி. அந்த அம்மா எங்கேயும் வரமாட்டா, அசைய மாட்டா, ஆட மாட்டா, அப்படியே இருப்பா. சுவாமி பார்த்தார், அந்த அம்மா ஓடிக்கிட்டே இருக்கிறா, இவ ஓடாம ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறா, இந்த தொல்லையே நமக்கு வேண்டாம், மனசே சரியில்லை, எங்க போகலான்னு யோசிச்சார். எப்பவுமே இந்த குழந்தைங்கெல்லாம் பிறந்து அதுகளுக்கு கல்யாணம் ஆகி அதுங்க ஒரு நிலைமையிலாகி ஒரு தனித்தனியா ஒரு வீட்டுல இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு ஒரு மனஸ்தாபம்னு வச்சுக்கோங்களேன். நிறைய அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா கிளம்பி பொண்ணு வீட்டுக்கு போயிடுவாங்க, இல்ல பையன் வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் மனசு சரியில்லைன்னா அங்க போய் ஒரு நாலு நாள் இருந்துட்டு வந்தா கொஞ்சம் மனசு சரியா இருக்கும். சுவாமி பார்த்தார், எங்க போகலாம்னு யோசிச்சார். நாராயணருடைய மனத்தில் இருந்து தோன்றியவன் மன்மதன்னு பேர். மன்மதன் யாருன்னா நாராயணருடைய மகன். மனசிலேருந்து வந்ததுனால அவனுக்கு மன்மதன்னு பேர். அந்த மன்மதனுக்கு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சு கிளம்பினார். அப்பதான் ஒரு செய்தி வந்தது, மன்மதன் சிவபெருமானுடைய தியானத்தை கலைக்க போய் எரிஞ்சு சாம்பலா போயிட்டான் அப்படிங்கிற தகவல் வந்தது. மகன் இல்லாம மருமகள் மட்டும் இருக்கிற வீட்டுக்கு மாமனார் இருக்கக்கூடாது, இப்படி ஒரு சட்டம் இருக்கு. மகன் இல்ல அப்படின்னா மருமகள் மட்டும் தனித்திருக்கிற வீட்டுல மாமனார் போகவும் கூடாதா, சாப்பிடவும் கூடாதா. நல்ல வேளை நிறைய மருமகளுக்கு இந்த சட்டம் எல்லாம் தெரியல, இல்லாத போதே இந்த பாடு, இல்ல சட்டம் வேற இருக்கணும், இதெல்லாம் சட்டம் நான் ஒன்னும் பண்ண மாட்டேன்றவாங்க. எல்லாம் ஒரு காலத்துல ஒண்ணு. இவர் பார்த்தார், பையன் வீட்டுக்கும் போவோம். இங்க ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.